நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆயிரம் ரூபாய் பெறும் பயனாளர்களுக்கு தமிழக அரசு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு பள்ளி மாணவர்கள் முதல் சாமானிய மக்கள் வரை அனைவருக்கும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் உதவித்தொகைகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் தற்பொழுது செயல்பாட்டில் உள்ள நிலையில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு நடப்பாண்டு முதல் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் தமிழ் புதல்வன் திட்டத்திற்கு ஆதார் எண் கட்டாயம் என்று தமிழக அரசு சற்று முன் அறிவித்துள்ளது. புதுமை பெண் திட்டம் போலவே அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்த திட்டத்தில் பயன்பெற மாணவர்கள் ஆதார் வைத்திருக்க அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பள்ளி கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் நடைமுறையில் இருக்கு. அதில் ஒன்று தான் புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம் போலவே இப்போ மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமானது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முதல் அமலுக்கு வரத்துக்கு இருக்கு. இந்நிலையில் இந்த திட்டத்தில் பயன்பெற மாணவர்கள் கண்டிப்பா ஆதார் வைத்திருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் உங்ககிட்ட ஆதார் இல்லைன்னா உடனே அப்ளை பண்ணி வாங்கி வச்சிருங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.